தேர்தல் கமிஷன் குறிப்பா தமிழ்நாட்டிலே ஒரு ஆறரை லட்சம் வாக்காளர்களை, வடமாநில தொழிலாளர்களை நாங்கள் வாக்குரிமை வழங்க இருக்கிறோம் என்கிற பெயரில் ஒரு சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்கிற பெயரில் அந்த ஆறரை லட்சம் பேரை தமிழ்நாட்டிற்கு வாக்குரிமை வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. இது வந்த பிறகு எல்லா கட்சிகளும் வந்து அது சரி தப்பு பற்றி பேசுகிறார்கள். இப்படி வந்து வடமாநில தொழிலாளிகளுக்கு நீங்கள் வாக்குரிமை கொடுத்தால் அது தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு அதிகாரம் இல்லாமல் வடமாநில தொழிலாளிகள் அதிகாரத்தை தீர்மானிக்கிற அல்லது ஆட்சியாளர்களை தீர்மானிக்கிற நிலைக்கு சென்றுவிடும், இது கொடுக்க கூடாது என்கிற கருத்திலே பல கட்சிகளும் பேசுகிறார்கள். விசிகாவோ அல்லது சிபிஐ சிபிஎம்மோ இன்னும் இருக்கிற பல கட்சிகள்லாம் இதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய யதார்த்த நிலைமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் எழுபது லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் வடமாநில தொழிலாளிகளா இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும். அப்ப இவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை கொடுத்தால் தமிழ்நாட்டினுடைய அதிகார மாற்றம் என்பது வடமாநிலத்தவர் கையிலே மாறுமானா அது குறைஞ்சபட்சம் அதுல சில உண்மைகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அதே சமயத்தில் இன்னைக்கு bihar ல இந்த விஷயத்தை நம்ம அங்கிருந்தே தொடங்கி பார்த்தால் தேர்தல் கமிஷன் என்பது ஒரு தில்லுமுள்ளு கமிஷன். அது பாஜக ஆர் எஸ் எஸ் அடுவரி அடிவரடி அமைப்பாக இருக்கிறது என்பது நமக்கு நல்ல தெல்ல தெளிவா தெரியும். குறிப்பா நான் எப்படி சொல்றேன்னா, bihar ல இருக்கிற ரெண்டு மிக முக்கிய நபர்கள் தேர்தலை புறக்கணிக்க சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒருத்தர் வந்து அபே சுக்லா. அபே சுக்லா என்பவர் யாருன்னு கேட்டீங்கன்னா முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி, ஓய்வு பெற்ற அதிகாரி. bihar இலே தேர்தல் கமிஷன் நடத்துகிற இந்த வாக்காளர் தகுதி நீக்கம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அங்க நீக்கிறதா அறிவிச்சிருக்கிறாங்க இந்த சிறப்பு சட்டத்தின் எஸ்ஆர்ஐ மூலமா. அதுல இப்படி அறுபத்தஞ்சு லட்சம் பேரை தீர்மானம் நீக்குவது என்பது இந்த நாடாளுமன்ற சட்டமன்ற அல்லது தேர்தல் ஜனநாயகத்திற்கு உட்பட்டதே அல்ல. இப்படிப்பட்ட அதிகாரத்தை தேர்தல் கமிஷன் எடுத்துக்கொள்ளவே முடியாது. ஆகவே இது எதிர்க்கட்சிகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த நிலையிலே என்ன செய்ய வேண்டும் என்றால் தேர்தலை புறக்கணிப்பதுதான் சரி என்ற கோரிக்கையை வைத்து ஒரு முன்னாள் ஐ ஏ எஸ் பேசுகிறார். ஒரு எழுத்தாளர் திபேஷ் திபேஷ் சௌத்ரின்னு சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளர் அவர் பிரிண்ட் லைன்ல எழுதியிருக்கிறார். தேர்தல் கமிஷன் நடத்துகிற தொடர்ந்து தில்லுமுழுகளும் மோசடிகளையும் அம்பலப்படுத்தியிருக்கிறார். அதே போல தி வயர் என்கிற இணையதளத்தில் பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில குறிப்பாக தேர்தல் கமிஷன் நடத்துகிற அனைத்து வேலைகளும் இன்னைக்கு வாக்காளர்களை நாங்கள் நீக்குகிறோம், சேர்க்கிறோம், சிறப்பு முகாம் நடத்துகிறோம் என்கிற பெயரிலே சிஏஏ என்ஆர்சி கொண்டு வருகிற சமயங்களிலே எப்படி இஸ்லாமிய மக்களை அந்த தேர்தலுக்குள்ளே வாக்களிக்கிற உரிமையை கொடுக்க கூடாது, மூன்றாம் தர குடிமக்களாக இந்தியாவை விட்டு வெளியேற்றுகிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிற நோக்கிலே சிஏஏ என்ஆர்சியை கொண்டு வருகிற வேலையை செய்தார்களோ அதை இப்பொழுது வேறு வகையிலே election கமிஷன் வச்சு செய்யறாங்க. அது எப்படி?